என்னோடு சேர்ந்து இந்த துஆவை சொல்லுங்கள். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொல்லிட்டு, இந்த வாசகத்தை சொல்லிட்டு, இந்த துஆவை யார் ஒருவர் காலையில் ஏழு தடவை, சாயந்தாரம் டைமில் ஏழு தடவை சொல்கிறார்களோ, அவருடைய இம்மையிலும் மறுமையிலும் எந்த கவலையான விஷயம் நடக்கவே நடக்காது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால் காலையில் ஏழு தடவை, சாயந்தர டைமில் ஒரு ஏழு தடவை சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட துஆ கேளுங்கள். நம் வாழ்க்கையில் என்னென்னெல்லாம் கஷ்டங்கள் இருக்கிறதோ அது எல்லாம் போக்கி சுகமான வாழ்க்கையை, சந்தோஷகரமான வாழ்க்கையை அல்லாஹ் நசீபாக்கி தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.